Exercise 2.9ல 10th some தான் பார்க்க போறோம். அதை பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா பிரிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது பகுதி பின்னங்களா பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்து எழுதிக்கங்க. X square minus x plus 1 divided by x cube plus x square plus x plus 1. இப்போ இந்த டினாமினேட்டரை இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஏ பை பி பைன்லாம் பிரிச்சு எழுதுறது கிடையாது, முடியாது. அதனால என்ன செஞ்சுக்கணும், இதை ஏதாவது காமன் ஃபேக்டர்ஸா வெளில எடுக்க முடியுமா இல்லை பிரிக்க முடியுமா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். ஓகேவா? நியூமரேட்டரை அப்படி எழுதிக்கோங்க. டினாமினேட்டர்ல இங்க பாருங்க, இந்த ரெண்டு டேர்ம்ஸ்க்கும் எக்ஸ் ஸ்கொயருங்கிறது காமனா இருக்கு இல்லையா? அப்ப அந்த எக்ஸ் ஸ்கொயரை காமனா எடுத்தீங்கன்னா இங்க மீதி என்ன இருக்கும்? எக்ஸ் இருக்கும். இங்க மீதி என்ன இருக்கும்? 1 இருக்கும். So plus x plus 1. Okay, இந்த எக்ஸ் பிளஸ் 1 அப்படியே எடுத்து எழுதி. இப்ப இந்த ஹோல் டேர்ம்ல பாருங்க, இந்த எக்ஸ் பிளஸ் 1 எக்ஸ் பிளஸ் 1ங்கிறது ரிப்பீட் ஆயிருக்கு இல்லையா, காமனா இருக்கு இல்லையா? அதை திருப்பி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், காமனா எடுத்து எழுதிக்கலாம். எப்படி எழுதுவீங்க? எக்ஸ் பிளஸ் 1 காமனா எடுத்துட்டா இங்க உள்ள என்ன இருக்கும்? இந்த ரெண்டு டேர்ம்ல எக்ஸ் பிளஸ் 1 எடுத்துட்டீங்கன்னா இங்க எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கும். இங்க எக்ஸ் பிளஸ் 1 எடுத்துட்டீங்கன்னா இங்க ஒண்ணுமே இல்லைன்னா என்னது, 1 இருக்கிறதா இருக்கும். ஸோ பிளஸ் 1ன்னு. ஓகேவா? இப்பதான் நம்ம என்ன செய்யலாம், அதை பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா பிரிக்கலாம். இப்ப ஏ டிவைடட் பை ஒரு factor plus b divided by, அதாவது இங்க எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 நம்ம மறுபடியும் ஃபர்தரா ஏதாவது ஃபேக்டர்ஸா பிரிக்க முடியுமான்னு பார்க்கணும். இதை எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 1 பிரிக்க முடியாது. அதனால நம்ம அதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா bx plus c divided by x square plus 1ன்னு எழுதும். ஓகேவா? இப்ப இந்த பிரிச்ச பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ்க்கு நம்ம என்ன செய்யணும், எல்சிஎம் எடுக்கணும். ஓகேவா? எல்சிஎம் எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? Just cross multiplication. Okay, என்னன்னு எழுதிக்கலாம், இங்க கொஸ்டின் எழுதிக்கலாம். அப்பதான் அதை கேன்சல் பண்ணிக்க முடியும். X plus 1 into x square plus 1 equal to என்னது, a into x square plus 1 plus bx plus c into x plus 1. Just cross multiply பண்ணி டினாமினேட்டர்ல என்னது அதனுடைய மல்டிப்ளிகேஷன் எடுத்து எழுதிக்க வேண்டியதான். ஓகே, டினாமினேட்டர் டினாமினேட்டர் ஈக்குவலா இருக்கிறதுனால கேன்சல் பண்ணிட்டு நான் என்ன செய்யறேன், நியூமரேட்டர்ஸ் மட்டும் எழுதிக்கிறேன். A into x square plus 1 plus bx plus c into x plus 1. இதை வந்து என்ன செய்யறேன், ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போய்க்கிறேன். 6x square minus x plus 1. இதை ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு வச்சுக்கிறேன். இப்ப நம்ம ஏபிசியோட வேல்யூஸ் எல்லாம் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கு என்னென்ன வேல்யூஸ் எக்ஸுக்கு சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு டேர்ம் நம்ம எக்ஸுக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும்னா அந்த டேர்மே ஃபுல்லா கேன்சல் ஆகுற மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ x is equal to -1 போட்டுக்கலாமா? Put x is equal to -1 அப்படின்னு போட்டீங்கன்னா என்ன ஆயிடும், அந்த ஹோல் டேர்மே 0 ஆயிடும். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க, எங்கெங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் -1 போடும். ஓகேவா? B into -1 plus c Into minus 1 plus 1 equal to 6 into minus 1 square minus of minus 1. மாத்தி போட்டுறக்கூடாது, ஏன்னா இங்க ஒரு மைனஸ் இருக்கு, நம்மள்ட்ட ஏற்கனவே எக்ஸ்ல ஒரு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் இன்டூ மைனஸ் அப்படின்னு மல்டிப்ளை பண்ணி ஒரு ஸ்டெப் போட்டுருவோம். ஓகேவா? இந்த ஹோல் டேர்ம் நம்மளுக்கு 0 ஆயிடும், அது நம்ம போட தேவையில்லை. ஸோ a into minus 1 whole ஸ்கொயருங்கிறது 1, 1 plus 1 2. ஓகேவா? இங்க பாருங்க, 1 square minus 1 square plus 1 ஆயிடும். 6 இன்டூ இங்க minus into minus plus 1 plus 1. இப்போ 2a is equal to 8. இப்போ ஏவோட வேல்யூ என்னது? 8 by 2 which is equal to a is equal to என்னது? 4னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன செய்யலாம்னு பாருங்க. X is equal to 0ன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணணும். 0ன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணலாமா? X is equal to 0 in equation 1. அப்ப என்ன ஆகும்? A into 0 square plus 1 plus b into 0 plus c into 0 plus 1. அதாவது x இருக்கிற இடத்துல நான் என்ன செய்யறேன்? 0 போடுது. ஓகேவா? அப்ப என்ன ஆயிடும்? இங்கே a into 1 plus b term cancel ஆயிடும், c மட்டும்தான் இருக்கும். C into 1 is c. ஓகேவா? இது 0 ஆயிடும், இது 0 ஆயிடும். அப்ப மீதி 1 தான். அப்ப a plus c equal to 1. A ஓட வேல்யூ நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா? Use a value. Implies என்ன ஆகும்? 4 plus c equal to 1, c is equal to 1 minus 4 equal to minus 3. இப்போ c ஓட வேல்யூ என்னது? Minus 3. அப்ப ஏவும் சியும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்னதான் இருக்கு நம்மளுக்கு? B மட்டும்தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? எக்ஸ் கோஎஃபிஷியன்ஸ் இல்லைன்னா எக்ஸ் ஸ்கொயர் கோஎஃபிஷியன்ட்டை நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் கோஎஃபிஷியன்ஸ்லாம் கம்பேர் பண்ணுங்க. அதாவது கெழுக்கள், எக்ஸ் ஸ்கொயர்னுடைய கெழுக்கள்லாம் நம்ம கம்பேர் பண்றோம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்ன ஆகும்? ஏ இன்டூ எக்ஸ் ஸ்கொயர். இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் இருக்கு. அப்ப அதனோட கோஎஃபிஷியன்ஸ் கெழுக்கள் என்ன? ஏ. இங்க பாருங்க, இந்த டேர்ம்ல பாருங்க, இது எக்ஸ் ஆல மல்டிப்ளை பண்ணும்போது இது எக்ஸ் ஸ்கொயர்னு ஆயிடுமா? அப்ப பி டேர்மா இருக்கு. சி இன்டூ எக்ஸ் தான் இருக்கு, எக்ஸ் ஸ்கொயர் சிக்கு இல்லை. இங்க பாருங்க, ரைட் ஹேண்ட் சைட்ல எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் என்ன? 6 இருக்கு. வேற ஏதாவது எக்ஸ் ஸ்கொயர் கோஎஃபிஷியன்ட் இருக்கா? இல்ல. அப்ப a plus b is equal to 6ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப ஏவோட வேல்யூ 4 நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதை யூஸ் பண்ணிக்கலாம். Use a value implies ஏவோட வேல்யூ என்னது? 4. 4 plus b is equal to 6 implies b is equal to 6 minus 4 which is equal to 2. ஓகேவா? இப்ப ஏ பி சி மூணு வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. ஜஸ்ட் கொண்டு போய் நம்மளோட பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸ் பிரிச்சிருக்கோம் இல்லையா, அதுல கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிக்க வேண்டியதுதான். Therefore, question எழுதிங்க, x square minus x plus 1 divided by x cube plus x square plus x plus 1 which is equal to என்னது? A ஓட வேல்யூ என்னது? 4. So 4 divided by x plus 1 plus b ஓட வேல்யூ என்னது? 6, sorry 2. 2x plus c ஓட வேல்யூ என்னது? Minus 3.
இங்க பிளஸ் சி தான் இருக்கு, அங்க சியோட வேல்யூ மைனஸ் த்ரீங்கிறதுனால நான் டேரக்டா மைனஸ் த்ரீ போட்டுக்கிறேன். டிவைடட் பை என்னது எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன். இதுதான் உங்களோட ஆன்சர்ஸ்.